சிட்டுக்குருவி பாட்டு. சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு குருவியே உன்னை சந்தோஷமாய் படைச்சது யாரு? அங்கும் இங்கும் பறந்துகிட்டு ஆனந்தமாய் பாடுறியே, அழகாக படைச்சது யாரு? ஐயோ இது ஐயோ ஐயோ இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். ஐயோ ஐயோ இது தெரியாதா? ஒரு ஆண்டவர் எனக்கு மேலே இருக்கிறார். உண்ண உணவு கொடுக்கிறார், உறங்க இடமும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைச்சு இருக்கிறார். உண்ண உணவு கொடுக்கிறார், உறங்க இடமும் கொடுக்கிறார், இந்த உலகத்தையே படைச்சு இருக்கிறார். சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு குருவியே சிறகு எனக்கு தந்திடுவாயா? உன்னை போல பாடிக்கிட்டு உல்லாசமாய் பறப்பதற்கு உதவி எனக்கு செய்திடுவாயா? சின்னஞ்சிட்டு குருவியே சின்னஞ்சிட்டு குருவியே சிறகு எனக்கு தந்திடுவாயா? உன்னை போல பாடிக்கிட்டு உல்லாசமாய் பறப்பதற்கு ஒரு உதவி எனக்கு செய்திடுவாயா? ஐயோ இனிமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்ட கோபிச்சுக்குவாரே. ஐயோ இனிமே அப்படி கேட்காதே, அந்த ஆண்டவர் கேட்டா கோபிச்சுக்குவாரே. எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காப்பது இல்லையா? உங்களை தானே ரொம்ப நேசிக்கிறார். எங்களை காக்கிற ஆண்டவர் உங்களை காப்பது இல்லையா? அட உங்களை தானே ரொம்ப நேசிக்கிறார். சின்ன சிட்டு குருவியே சின்ன சிட்டு குருவியே சிங்காரமாய் படைச்சது யாரு? அங்கும் இங்கும் பாடிக்கிட்டு வாய் பாடுகிறியே, அது உன்னை அழகாக படைச்சது யாரு?
ஆனந்த
ஆமா சிட்டு குருவியே ஆமா சிட்டு குருவியே இதுவும் எங்களுக்கு தெரியவில்லையே. உங்களை காக்கிற ஆண்டவர் எங்களை காக்க மாட்டாரோ? இந்த உண்மையும் ஏனோ தெரியவில்லையே. உங்களை காக்கிற ஆண்டவர் எங்களை காக்க மாட்டாரோ? உண்மையும் எனக்கு தெரியவில்லையே. லா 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 லா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாட்டு எப்படி இருக்கோ நீங்க கேட்டு சாதிச்சுக்கோங்க.